என்னடி புயல் மழைன்னு சொன்னாங்க, ஒண்ணுத்தையும் காணோம். தெரியல. பொண்ணு தாயி கீரை வேணுமா? கீரை வாசல்ல யாரோ வந்திருக்க மாதிரி இருக்குமா? யாரு? எல்லாம் நம்ம பட்டு தான் கீரை கொண்டு வந்திருக்கு. உள்ள வாங்க ஆண்டி. <laughs> என்ன பட்டு, நல்லா இருக்கியா? இருக்கேன் இருக்கேன். கீரை வேணுமா? என்னென்ன கீரை எல்லாம் கொண்டு வந்திருக்க? முருங்கைக்கீரை, தண்டைக்கீரை. அந்த கீரையா? கண்டக்கீரையை விட முருங்கைக்கீரையே நல்லாதான் இருக்கும், அதுவே கொடுத்துரு. ஐ, இந்த ஐடியா கூட நல்லாதான் இருக்கு. எக்கா, முருங்கைக்கீரை வேணாம், தண்டைக்கீரையே கொடுத்துட்டு போயிடுங்க. சரி. ஏண்டி நீ தான் தண்டைக்கீரையே சாப்பிட மாட்டல? பொறுமா சொல்றேன், நீங்க குடுங்கக்கா. சரி, காசு பரவு தரேன். என்ன பொண்ணு தாய் குடுத்துறவா? குடு குடு, அவதான் ஆசைப்படுறாள். அப்போ முருங்கைக்கீரை வேணாமா? அதெல்லாம் வேணாக்கா, இத மட்டும் தாங்க. சரி இந்தா. ம், ரெண்டு கட்டம் தாங்க. என்ன இவ கிறுக்கு பிடிச்சிருச்சா? ஏண்டி மக்கா? ம், சொல்றல, ஒண்ணும் பேசாத. சரி இந்தாமா, இதையும் வச்சுக்க. <laughs> ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அது சரி, பெரிய பொண்ணு எங்க? அவங்களுக்கு இன்னும் விடியல, தூங்குறாங்க, வருவாங்க. சரி சரி, வரேன் பொண்ணு தாய், <laughs> பாத்து போயிட்டு வா. ஏமா நான் தான் சொல்றேன்ல, அமைதியா இருன்னு இருக்க மாட்டியா? ஆமா, எதுக்கு மக்கா இத வாங்கின? ஒரு நாளும் நீ வாயில சாப்பிட்டதே கிடையாது. <laughs> அதுவா, நம்ம வீட்டுக்கு ஒண்ணு வந்திருக்குல்ல? ஆமா, அதான் நம்ம அண்ணியோட அம்மா, அதுக்கு இத செஞ்சு கொடுத்துருவோம். கறி மீன் விருந்தெல்லாம் ஒண்ணும் வேணாம் அதுக்கு. பாத்தியா, ஐம்பது ரூபாவோட வேலைய முடிச்சிட்டேன். என்ன எப்படி ஏன் ஐடியா? கீரை விருத்த சாப்பிடுற சாப்பாட்டுல நாளைக்கே பஸ்ஸ புடிச்சு ஊருக்கு ஓடிரும். <laughs> என் மக்கான சும்மாவா? அடியா மக்கா, என்ன பண்றடி?
வாமா. வேற என்ன பண்ணுவேன், டீ தான் போட்டுட்டு இருக்கேன்.
அம்மா போட்டு தரவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, நானே போட்டு இறக்கிட்டேன். நீ போய் உட்காரு, நான் எடுத்துட்டு வரேன்.
மக்கா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? பாத்ரூம் போகும்போது காதுல விழுந்தது.
என்ன என் மாமியார் கிளவி ஏதாவது பண்ணிச்சா?
ஆமாடி மக்கா, காலங்காத்தால கீரை வாங்கி வச்சிருக்குதுவோ. வாங்கினதே லட்சுதான், அந்த கீரையை நான் சாப்பிடணுமா? அதுங்க பேசிட்டு இருந்ததை நான் ஒட்டு கேட்டேன். அது மட்டும் இல்லடி, அவ கீரைக்காரி உன்னை கேட்டா, அதுக்கு லட்சு சொல்லுது அவங்களுக்கு இன்னும் விடியலான்னு சொல்லுது. ஆனா நீ எழுந்து டீ போட்டுட்டு இருக்க, இதையும் நான் கேட்டேன்.
ஓஹோ, இப்படி வேற பேசுதுவலா? அதுவும் உனக்கு கீரை சாப்பாடா? நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா, அதுக்கு நான் விட்டுருவேனா? நான் என்ன பண்றேன்னு பாரு.
<laughs> சரிடி மக்கா.
நீ போய் உட்காரு, நான் டீ எடுத்துட்டு வரேன்.
<laughs> சமந்தி, எம்மா தொல்லை வந்துருச்சு, அப்படியே மெயின்டைன் பண்ணிடு. அட சமந்தி, உங்களதான். <laughs> சொல்லுங்க சமந்தி. ம், காலையில யாரோ வந்த மாதிரி இருந்துச்சே சமந்தி, யார் வந்தா? அத தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க ஆண்டி? ம், கம்முனு இருடி. அது ஒண்ணு இல்ல, கீரைக்கார அம்மா கீரை கொண்டு வந்தாங்க. ஓ, அப்போ இன்னைக்கு கீரையோ? <laughs> ஆமா கீரை தான். சரி உட்காருங்க சமந்தி. எப்பா இப்பவாவது உட்காருன்னு சொல்ல வாய் வந்ததே.
அத்தை,
<laughs> தா மருமவளே. என் மவ டீ நல்லா போட்டிருக்காளே சமந்தி. <laughs> என் மருமவ டீ எல்லாம் நல்லா போடுவா.
இந்தா லட்சு.
குடுங்க அண்ணி.
டீ சூப்பரா இருந்தது சமந்தி. சரி சமந்தி, நான் குளிக்க போயிட்டு வரேன். <laughs> சரி சமந்தி, பாத்ரூம்ல பாத்து போங்க, லைட் போட்டுக்கோங்க. <laughs> சரி சரி. அடியே மக்கா, என்னம்மா இவள விரட்ட ஐடியா கிடைச்சிருச்சு. இவ குளிக்க போறாளாம், மாடிக்கு போயிட்டு தண்ணி ஆஃப் பண்ணி வச்சிருவோம். தண்ணி வரலனா எப்படி குளிச்சிட்டு வருவா? அவ்வளவுதான், இன்னைக்கு சாயங்காலமே பஸ்ஸ பிடிச்சு கிளம்பிடுவா. Super, jolly jolly jolly. சரி வா, மாடிக்கு போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துருவோம். எதுடி இதுக்கான வாழ்வு? உனக்கு அந்த பக்கமா இருக்கிறது தாமா பாத்ரூம்க்கான வாழ்வு. எதுடி இதுவா? அவ்வளவுதான், மூடியாச்சு, வா போவோம். என்னடா இது, தண்ணி குறையுது? அடி ஆட்டி, என்னடா இது, தண்ணி வரலையே. அடியே மக்கா சமந்தி, அடியே இந்நேரம் தண்ணி நின்றுக்கும், தண்ணி வராம பாவம் செத்துருப்பா. எப்படிதான் குளிச்சிட்டு வர போறாளோ.
அத்தை அம்மா கூப்பிடுறாங்க, காதுக்கு விழலையா?
பரவாயில்லையே, விழுலையே.
என்னத்த கிச்சன்ல சமைச்சிட்டு இருந்த எனக்கே விழுது, உங்களுக்கு விழலையா? வரேமா. என்னம்மா?
ஏண்டி மக்கா தண்ணி வரல நின்னுட்டு.
சரி, மோட்டர்ல தண்ணி இல்லாம இருந்திருக்கும், போட்டு விடுறேன்.
ம் சரி.
ம், மோட்டர்ல தண்ணி இல்லையா அத்தை?
ஓ சரி மருமவளே.
காலையில போட மறந்துட்டீங்க போல.
போடி போ, நீ என்னதான் மோட்டர் போட்டாலும் சரி, லாரியே கூப்பிட்டு தண்ணியே ரொப்பினாலும் சரி, இன்னைக்கு தண்ணி வராது. அம்மா காரி செத்தது செத்ததுதான். அட கடவுளே, மோட்டர் போட்டும் தண்ணி வரலையே.
ஏமா மோட்டர் போட்டுட்டேனே, இந்நேரம் வந்திருக்கணுமே, வந்துருச்சா?
<laughs> நிறைய வருதுடி மக்கா.
சரி சீக்கிரமா அப்ப குளிச்சுட்டு.
சரி சரி. மோட்டர்ல தண்ணி போட்டும் தண்ணி வரலையா? ஓஹோ, இதுங்க அதுங்க பார்த்த வேலையா? வரண்டி பொண்ணு தாயி, உன்னை ஒரு வழி ஆக்காம விட மாட்டேன். என் கையில நீ செத்த. என்னாச்சு மருமவளே?
தண்ணி வரலன்னு அம்மா சொன்னாங்கல்ல, தண்ணி வந்துருச்சா அத்தை?
என்னம்மா இது, சரியா பூட்டுனியா இல்லையா? ஏய் என்ன போட்டு கத்தாத, சரியாதான் பூட்டுன. அப்படி இருந்தும் தண்ணி எப்படி வருதுன்னு தெரியலையே. ம், தண்ணி வானத்துல இருந்து கொட்டுதோ அதான் தெரியல. பொறுத்தாதான் என்ன விஷயம்னாலும் தெரியும். அச்சுக்கு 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 தத்து ஜீனுக்கும் ஏ தத்து ஜீனுக்கும் மலை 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 மல்லே மலை மலை சில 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 வெங்கல சில சில வெங்கல சில மலை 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 மல்லே மலை மலை சில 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 வெங்கல சில சில வெங்கல சில போடே மலை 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 மல்லே மலை மலை ஏ அச்சுக்கு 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 தத்து ஜினக்கும் ஏ தத்து ஜினக்கும் ஏ தத்து ஜினக்கும். என்கிட்டயே வா பொண்ணு தாயி, வாய மூடிக்க, உள்ள கொசு போயிட போகுது. காதுல இருந்து யாருக்கும் புகையா வருது போல.
தண்ணியே வரலனாலும் டவுலால தொடச்சிட்டு வர்ற ஜாதி நாங்க. ஆடி மக்கா.
ஆ, இது உனக்கு இல்ல, இது அத்தைக்கும் லட்சிக்கும்.
அப்படியா? சரி சரி, நல்லா வேணும். எனக்கா வாங்கினியா கீரை? என்ன மருமகளே, எனக்கும் லட்சிக்கு மட்டும் கொண்டு வந்திருக்க சாப்பாட்டை?
ம், நீங்க தானே இன்னைக்கு ரொம்ப ஆசை ஆசையா கீரை செய்யணும்னு தண்டு கீரை வாங்குனீங்க. அதான் உங்க ரெண்டு பேருக்கு தானே ரொம்ப பிடிக்கும், அதான் கொடுத்தேன்.
உன் அம்மாக்கும் கொடுக்கலாம்ல.
வாங்குனது எங்க அம்மாவா? நீங்க தானே வாங்குனீங்க, உங்களுக்கு பிடிக்க போய் தானே வாங்குனீங்க. அவங்களுக்கு இது பிடிக்காத, அதனால நீங்க ரெண்டு பேர் மட்டும் சாப்பிடுங்க. எங்க அம்மாக்கேவா? சீக்கிரம், எனக்கு வேலை கிடக்கு. லட்சு புடி.
இல்ல மாட்டினியாளா?
லட்சு உனக்கு தானே பிடிக்கும், ரெண்டு கட்டு வேற வாங்கிருக்க, சாப்பிடு, சத்து இல்ல.
ஐயோ ஆளை விடுங்க, எனக்கு வேணாம்.
அவ ஓடிட்ட மாதிரி நீங்க ஓடலாம்னு பாக்குறீங்களா? இதெல்லாம் என்கிட்ட செல்லாது, சாப்பிட்டுதான் ஆகணும்.
பரவாயில்ல, வாங்குனது அவ, தண்டனை குடுக்கறது எனக்கா?
அவ சொன்னாலே நீங்களும் ஒத்தழைச்சு தானே வாங்குனீங்க, அதான் சாப்பிடுங்க.
ஆமா, இவளுக்கு வேற வேலை கிடையாது, எக்ஸசைஸ் மண்ணாங்கட்டின்னு போயிடுவா.
ஆ, அத்தை ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குது.
பயப்படாத மருமகளே, அங்கேயே நில்லு.
ஏன் என்ன சவுண்ட் வெளிய?
அது ஒண்ணும் கிடையாது.
இல்லையே கேக்குது.
அதுவா லட்சு?
வெளிய அவளுக்கு என்ன வேலை?
ஐயோ அந்த கூட்டம் ஏன் கேக்குறேன்?
என்னதாச்சு?
அவளே நீ கீரை சோறு போட்டுட்டேன்னு இன்னியோட டயட் எக்ஸசைஸ் பண்றேன்னு பண்ணிட்டு இருக்கா.
ஆ, அப்படியா அத்தை, என்ன ஒரு நல்ல விஷயம். வாங்க போய் அந்த கண்குள்ளா காட்சியை பாப்போம்.
என்ன இவ இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கீங்க? நீ வெயிட் லாஸ் பண்ற அழக பார்க்க வந்திருக்கோம்.
லட்சு வெயிட் லாஸ்க்கு எக்ஸசைஸ் தான் பண்ணுவாங்க, அப்படி இல்லையா தம்பல் தான் தூக்குவாங்க. அதுக்கு பதிலா பாக்ஸிங் பண்ணிட்டு இருக்க.
பரவாயில்ல அண்ணி, நான் பாத்துக்கிறேன். எதையாவது பண்ணி உடலை குறைக்கிறோம்ல. ஏடி மக்கா, நீ பாக்ஸிங்கா பண்ணுவியா? எங்க என் முன்னாடி அடிச்சு காட்டு. ம், பார்த்தா தெரியலையா? தெரியல, அடிச்சு காட்டு பாக்குறேன். அப்போ அடிச்சிடவா?
பாக்ஸிங்னாலே அடி குத்து தானே, அடிச்சு காட்டிடு.
ம், அடிச்சு காட்ட சொன்னா என் மூஞ்சியே அடிப்பியா நீனு? ஒன்ன என்ன திமிரு இருந்தா என்னையே அடிப்ப.
அண்ணா குடுங்க அண்ணா, நல்ல வேலை கத்தி கூப்பிடுறதுக்கு முன்னாடி நானே வந்துட்டேன். <laughs> ரொம்ப thanks அண்ணா. Okay madam. நல்ல வேலை யாரும் பார்க்கல. ஐயோ மழை வேற தூருதே. சொன்னாங்களே இந்த பார்சல்ல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் பெரிய ட்விஸ்டே இருக்கு. அடுத்த வீடியோ கமிங் சூன், மறக்காம பார்க்க மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே Chotu Galatta சேனலை பெல் ஐக்கானோட சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க சொந்தங்களே. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனோட வரும். கண்டிப்பா மறக்காம உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் வேணும் சொந்தங்களே. வீடியோவை பார்க்க மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.